அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் Group 2 2A தேர்வுக்கு நல்லா தயாராக இருப்பீங்க. இப்போ அதை பற்றின சில இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சில வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல வந்து எடுக்கலாம்னு நினச்சி ரொம்ப வந்து பதட்டப்பட வேண்டாம். இப்போவுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங், நீங்கள் வந்து 8:30க்கு எக்ஸாம் சென்டருக்கு போகிற மாதிரி பார்த்துக்கணும். 9 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. 9:30க்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் ஒரு 8:30க்கு போகிற மாதிரி பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்டுட்டு போயிருங்க. இட்லி இல்லை இடியாப்பம் இந்த மாதிரி லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. ரொம்ப ஹெவியாக எதுவும் சாப்பிட வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது என்னென்னா, hall ticket கூட ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டு வந்து நீங்கள் ஒரிஜினல் ப்ளஸ் ஃபோட்டோ காப்பி இருக்கிறதும் நல்லது தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபோட்டோ எதுவும் சரியாக அச்சிடப்படலை அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு செல்ஃபோன் எதுவுமே வந்து அலௌடு கிடையாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது நல்லா பார்த்துக்கோங்க, நமக்கு வந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஷின் புக்லெட் கொடுப்பாங்க. அதனால் வந்து 9:15க்கு உங்களுக்கு கொஷின் கொடுத்துருவாங்க. ஒரு 15 மினிட்ஸ் டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் என்னென்ன கொஷின் கரெக்டாக அச்சிடப்பட்டிருக்கா, பிரிண்ட் ஆகிருக்கா எல்லாம் சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளை வெளியே விடுவாங்க. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதில் வந்து பிளாக் பென் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பிளாக் பால் பாயிண்ட் பென், வேறு எந்த பேனாவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் பிளாக் பால் பாயிண்ட் பென் ஒரு 2 பேனா இல்லை 3 பேனா வந்து நீங்கள் எழுதி பார்த்து கொண்டு போயிருங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, லாஸ்ட் மினிட்ல பக்கத்தில் ஏதாச்சும் கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அங்கே எதுவும் கடை எதுவும் இல்லைன்னா அது கொஞ்சம் பதட்டமாயிரும். அதனால் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பதட்டப்படாமல் எழுதுங்க. எந்த வித பதட்டமும் இல்லாமல் நீங்கள் எழுதினாலே கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் கிளியராக வாய்ப்புகள் இருக்குது. நல்லா படிச்சிருப்பீங்க, நல்லா எழுதுங்க, நல்லா பண்ணுங்கள். All the very best. Thank you.